வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை, அதே நாளில் வீடு திரும்பலாம். அழையுங்கள் 7207948734.
சென்னை மாதவரத்தை அடுத்துள்ள மாத்தூர் வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவினை பார்வையிடச் சென்ற பாஜக நிர்வாகி ஒருவர் கழுத்தில் காவித்துண்டு அணிந்திருந்ததற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். பதிலுக்கு திமுகவினரின் கட்சிக்கரை வேட்டியை பாஜகவினர் சுட்டிக்காட்டியதால் இரு கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் தலையிட்டு இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தினர்.
வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை, அதே நாளில் வீடு திரும்பலாம். அழையுங்கள் 7207948734.